ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் உறவுகளில் உறுதியாக இருப்பதற்கு 5 வழிகள் என்கிற தலைப்பை பற்றி பார்க்கலாம். முதலாவது, அமைதியுடனும் மரியாதையுடனும் உங்கள் கருத்தை சொல்லுங்கள். பெரும்பாலும் வெவ்வேறு வாழ்க்கை சூழ்நிலைகளில் மற்றவர்கள் நம்முடன் உடன்படாத போதும் நமது கருத்தை மதிக்காத போதும் நாம் கோபப்படுகின்றோம். இது தவறு என்று நமக்கு தெரிகிறது. அதை பற்றி ஏதாவது செய்ய வேண்டும் என்ற தூண்டுதலும் நமக்கு இருக்கிறது. நாம் நமது கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள முடியும். மேலும் அந்த சூழ்நிலையில் அது ஏன் பயன் கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது என்பதை பற்றிய விளக்கமும் கொடுக்கலாம். ஆனால் எவ்விதமான அகங்காரமும் இல்லாமல் மிகுந்த அமைதி மற்றும் மரியாதையுடன் அதை சொல்ல வேண்டும். இரண்டாவது, மற்றவர்களின் உணர்வுகள் புண்படாமல் பார்த்து கொள்ளுங்கள். ஆக்ரோஷமாக இருப்பது மனித உறவுகளின் நற்குணத்திற்கு எதிரானது என்றும், பிறருக்கு வலி கொடுக்காமல், பிறரின் உணர்வுகளை ஆதிக்கம் செலுத்தாமல் சரியான முறையில் பயன்படுத்தினால் உறுதியுடன் இருப்பது தவறு கிடையாது என்றும் ஆன்மீகம் நமக்கு கற்பிக்கிறது. எனவே உறுதித்தன்மை தேவைப்படும் இடங்களில் அதை பயன்படுத்தலாம். அதன் மூலம் சூழ்நிலைகளை அவற்றின் வெற்றியின் இலக்கிற்கு கொண்டு செல்ல முடியும். மூன்றாவது, உங்கள் கண்ணோட்டத்தை கூறுவதற்கு நேரம் ஒதுக்குங்கள், தீர்ப்பளிக்காதீர்கள். உறவுகளின் மிக முக்கியமான ஆன்மீக பரிமாணம், நீங்கள் பேசுவதற்கு முன் சிந்திக்க வேண்டும். ஏனென்றால் ஒரு முறை பேசிய வார்த்தைகள் மீண்டும் வராது. மேலும் ஒருவர் அதை ஒரு முறை கேட்டாலும் மறக்க மாட்டார்கள். எனவே உறுதியுடன் இருப்பது நல்லது. ஆனால் நாம் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தக்கூடாது. மேலும் அதை நேர்மறையான வழியில் உரையாடலின் ஒரு பகுதியாக மாற்றக்கூடாது. நான்காவது, இறைவனின் அன்பை உங்களுடைய உறுதியான இயல்பின் ஒரு பகுதியாக ஆக்குங்கள். உறுதியானது இறைவனின் அன்பு மற்றும் நன்மையால் நிரப்பப்பட வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அப்போதுதான் அது பலனுடையதாக இருக்கும். இறைவனின் அன்பு முக்கியமானது. ஏனென்றால் அது பிற ஆத்மாக்களுக்கான ஆன்மீக அன்பால் நம்மை நிரப்புகிறது. மேலும் உறுதியுடன் இருக்கும்போது மிகவும் முக்கியமானதாகிய அக்கறையுடையவர்களாக நம்மை ஆக்குகிறது. மேலும் நம் இதயத்தில் உள்ள அன்பு உறுதியுடன் இருக்கும்போது நாம் மழுங்கிவிடவில்லை, ஆனால் மிகவும் மென்மையாக இருக்கிறோம் என்பதை உறுதி செய்கிறது.
ஐந்தாவது, பிறரின் கருத்தை கேட்டு புரிந்து கொள்ளுங்கள். உறவுகளில் மற்றவர் என்ன சொல்ல முயற்சிக்கிறார் என்பதை செவிமடுப்பதும் ஆழமாக உணர்ந்து கொள்வதும் மிகவும் முக்கியம். இல்லையெனில் உறுதியானது மிகவும் தவறாக பயன்படுத்தப்படலாம். மேலும் உறவுகளில் எதிர்மறையான பாதிப்பையும் ஏற்படுத்தும். பிறரின் இதயக் குரலை நாம் எவ்வளவு அதிகமாக கேட்கிறோமோ அவ்வளவு அதிகமாக நமது உறுதியுடனும் பரஸ்பர புரிதலுடனும் அவர்களை திருப்திப்படுத்த முடியும். ஓம் சாந்தி.